ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டு கவுனுங்க. இது வந்து ஷாலு. ஷாலோட ரெண்டு சைடும் அதாவது உருட்டு போட போகிறோம். இது எங்கள் கடையில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. கடையில் வந்து இது ஷாலுக்கு உருட்டு போடாது, ஷாலை வந்து கட் பண்ணிவிட்டு உருட்டு போடுறதுக்காக மிஷினில் வச்சு நான் உருட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு வீடியோ எடுத்திருந்தா எப்படி உருட்டு போடுறாங்கிறத பாருங்கள்.
நீங்களும் கவர் பண்ணவா?
இந்த பட்டு கவுன் வந்து இந்த திருவிழா நேரம் இங்கே நல்லா விற்கும்னு சொல்லிட்டு நாங்கள் விற்கிறதுக்காக போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கடைங்களில் குறைஞ்சது 1800 ரூவாலேருந்து 2500 ரூவா வரைக்கும் விற்கிறாங்க. நாங்கள் ரேட் கம்மியாக தான் விற்கிறோம். என்ன ரேட்டுங்கிறது கமெண்டில் கேளுங்க, சொல்கிறேன். எல்லோரும் வந்து என்ன ரேட் அப்படிங்கிறத கேட்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ரேட்டு போடலை. நாங்கள் ஹோல்சேலில் ரெடி பண்ணதுனால கம்மி ரேட்டுக்கு கொடுக்கோம். கமெண்ட் அப்படியாச்சும் பண்ணட்டும் அப்படிங்கிறதுனால தான் ரேட் போடலை. இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு பட்டு கவுன், பட்டு மிடி இதெல்லாம் போட பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். திருவிழா நேரம், ஃபங்க்ஷன் டைம், அதாவது கல்யாணம் மேரேஜுக்கு வந்து நம்ம போடுறது இதெல்லாம் இந்த பட்டு திரும்பவும் நல்லா விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். பட்டு கவுன், பட்டு மெடி, அது போக பட்டுலேயே தாவாணி பாவாடை செட்டு. இது வந்து நாங்கள் கவுனாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா தாவாணி பாவாடை செட்டுங்கிறது அதிகமாக எங்களுக்கு சேல் ஆகலை. கவுன் நல்லா போகுது. இது வந்து கவுனுக்கான ஷால், அதாவது மெடியாக போடுறவங்களுக்கும் நல்லா விற்கின்னு சொன்னாங்க. நாங்கள் மெடி ஆல்ரெடி ஒரு செட் போட்டிருந்தோம். இது கவுனுக்கான ஷால் வந்து உருட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மிஷின் சவுண்டில் என்னோடய வாய்ஸ் அதிகமாக கேட்காது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு எப்படி எடிட் பண்ணணும்னு தெரியலை. இப்போ தான் பிகினர்ஸ்ங்கிறதுனால அதை பற்றி எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வாய்ஸ் எப்படி இருக்கோ, பிரேக் இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சுக்கோங்க. இதுதான் பட்டு கவுன். கை வந்து 3/4 கைங்க. பெல்ட்டில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம், நெக்கில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏற்கனவே உருட்டு போடுறத பார்த்தது வந்து வேறு கலர், இது வேறு கலர். இந்த கலர் ஆல்ரெடி உருட்டு போட்டாச்சு. சைடில் சாலோட பொம்மையில் மாட்டி எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை பேருக்கு பட்டு கவுன் பிடிச்சிருக்கு, எத்தனை பேர் பட்டு கவுன் வாங்கிட்டீங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் என்னன்னு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.